அப்படி ரசிப்பார்கள். அதில் ஒரு பெரியவர், எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கிறது, அதை சொல்லி போக வேண்டும் என்று மனம் விரும்புகிறபடியால் சொல்லுகிறேன். ஒரு பெரியவர், ரொம்ப வயதானவர், எண்பத்தைந்து வயது அப்பொழுதே அவருக்கு, இப்போ இருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். முன்னுக்கு வந்து உட்காருவார். பெரிய புராணம் எனக்கு தொடர் பேச்சு, பத்து நாளும் பெரிய புராணம் பேசினேன். ரொம்ப அனுபவித்து கேட்பார். அவர் அவரை பார்த்தால் என்னுடைய பேச்சு எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று தெரியும். ரொம்ப அனுபவித்து கேட்பார். அப்போ நான் காரில் வந்து பேசுவேன். நானும் காரில் வந்து பேசுறதுன்னு சொல்லத்தானே வேணும். காரில் வந்து பேசுவேன். பேச்சு முடிந்ததும் அவர் வீடு கொஞ்சம் தூரம், இந்த கோயிலில் இருந்து ஒரு ஒரு மைல் ஒன்றரை மைல் தூரத்திலேயே. அவர் என்னுடைய காரிலே வந்து ஏறுவார். தம்பி நான் வழியில் இறங்குகிறேன் என்று ஏறுவார். அவர் முன் சீட்டில் உட்கார்ந்து கொள்வார், நான் பின் சீட்டில் இருப்பேன். அன்றைக்கு நான் பேசின விஷயங்கள் பற்றி, அதில் இருக்கிற நல்ல செய்திகள் பற்றி அவர் சொல்லி கொண்டு வருவார். எவருக்கு தான் எவருக்கும் உள் நாம் இல்லை இல்லை என்று சும்மா சொன்னாலும் நமக்குள்ளே ஒரு புகழ் விருப்பம் இருக்கத்தான் செய்கிறது. நல்லா ஒருத்தர் நல்லா பேசினேன்னு சொன்னோடனே உள்ளுக்கு நம்ம நாங்கள் அது இல்லை இல்லைன்னு சும்மா பொய்யுக்கு சொல்றதே தவிர உள்ளுக்கு நல்ல விருப்பமாக தான் இருக்கிறது. அவர் அப்படி வருகிற பொழுது இன்றைக்கு இன்ன விஷயம் சொன்னீர்கள் நல்லா இருந்தது, ஒவ்வொரு விஷயமாக சொல்லி கொண்டு வருவார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆறாம் நாளோ ஏழாம் நாளோ பேச்சு, காரைக்கால் அம்மையார் பேச்சு. எனக்கு அந்த அந்த அம்மையார்ல ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கு பேச்சு என்னமோ சாத்வீகமாக அமைந்து விட்டது. ரொம்ப கேட்கிறவர்கள் எல்லாம் அப்படி கேட்கிறார்கள். நான் இந்த கிழவனாரை பார்க்கிறேன், கண்ணாலே கண்ணீர் வழிகிறது அவருக்கு, கண்ணாலே கண்ணீர் வழிய கேட்கிறார். எனக்கு அவரை பார்த்தோன்னா பேச்சு பொங்கி பொங்கி வருகிறது. நான் நேற்று சொன்னது அதுதான் பாருங்க, சபைதான் பேச்சாளனை பேச வைக்கும். எனக்கு அவரை பார்த்தோன்னே அவர் பெரிய படித்த மனுஷன், சித்தாந்தம் சைவங்கள் எல்லாம் நல்லா படித்தவர். அவர் அழுகிறார், கண்ணீர் விட்டு அழுகிறார். எனக்கு மெய் சிலிர்த்து போய்விட்டது. நான் அன்றைக்கு என்னுடைய பேச்சு நானே நினைக்கிறேன் நல்லா இருந்தது என்று நினைக்கிறேன். பேச்சு முடிந்து விட்டது, எல்லாம் வழக்கம் போல நான் ஏறிவிட்டேன், அவரும் காரில் ஏறிவிட்டார். கார் போகிறது. வழக்கமாக என் பேச்சு பற்றி ஏதாவது சொல்லி கொண்டு வருவார். இன்றைக்கு இந்த மனுஷன் என்ன புழுக போகிறார், நல்லா கேட்போம் மட்டும் நான் அதுக்கு என்ன ரெடி பண்ணி கொண்டு பின்னால உட்கார்ந்து தயாராக இருக்கிறேன். படுபாவி மனுஷன், கார் போகிறது, ஒரு வார்த்தையும் பேசவில்லை.
நான் இந்த இந்த சந்தி தாண்டினோட பேசுவார், அடுத்த சந்தி தாண்டினோட பேசுவார் என்று ஒவ்வொரு சந்தியா பார்த்து கொண்டு வர்றேன். மனுஷன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. வீடு வரப்போகிறது, அவர் இறங்க போகிறார், இதுக்கு மேலேயும் பொறுப்பதில்லை, இனி பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா என்ற நிலை எனக்கு. நான் இனி சரி வராது, இவர் சொல்ல மாட்டார், நானா விடுவோம் என்றுட்டு மெல்ல மெல்ல அவரை பார்த்து, ஐயா இன்றைக்கு காரைக்கால் அம்மையார் எப்படி இருந்ததுன்னு கேட்டேன். என்ற சின்னத்தனம் கேட்டாவது ஒரு பாராட்டு வாங்குவோம் என்று ஆசை. ஐயா இன்றைக்கு காராட்டு காரைக்கால் அம்மையார் எப்படி இருந்ததுன்னு கேட்டேன். அவர் உடனே பதில் சொல்லவில்லை. பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மௌனமா இருந்து விட்டு என்னை பார்த்து சொன்னார், பாருங்க செருப்பால அடிக்கிறதுன்றது இதைத்தான். என்னை பார்த்து சொன்னார், என்ன ஒரு பாராட்டை எதிர்பார்க்கிறீர் போல இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. என்ன ஒரு பாராட்டை எதிர்பார்க்கிறீர் போல இருக்கின்றால் நான் அவ்வளவுத்தோட நான் சரண்டர், ஒன்றும் பேச இல்லை. அவர் அதுக்கு பிறகு சொன்னார், இன்றைக்கு நீர் பேசவில்லை, இன்றைக்கு நீர் பேசவில்லை, பேச்சு புறப்பட வேண்டிய இடத்திலே இருந்து புறப்பட்டது, அதனாலே அது சரியா வந்தது என்றார். புறப்பட வேண்டிய இடத்திலே இந்த ஊர் எனக்கு தந்த பாடம், இந்த ஊர் எனக்கு தந்த பாடம். அதான் எனக்கு உங்களை எல்லாம் பார்க்க ஆச்சரியமாக இல்லை. அப்படி இந்த வட்டாரங்கள், இந்த வடமராட்சியிலே எல்லாம் நான் பேசின பேச்சுகள், என் அந்த பேச்சாலே நான் உங்கள் ஊரை வளர்த்தேனோ என்னவோ தெரியவில்லை, உங்கள் ஊர் என்னை வளர்த்தது. சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. இப்படி ஒரு இப்படி ஒரு அட்வைஸ் வேற யாராவது தருவாரா? பேச்சு புறப்பட வேண்டிய இடத்திலே புறப்பட்டால் சரியாக வெளியிலே வரும். நான் அதை நூறு வீதம் நம்புகிறேன். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? பேச்சு சரியான இடத்திலிருந்து புறப்பட வேண்டுமானால் நாங்கள் எங்களை மறக்க வேண்டும். அது எல்லா கலைஞனுக்கும் உரியது. அது பாடுகிற பாட்டுக்காக இருக்கட்டும்.